உங்க பேரு?
ஜீவிதா.
உங்க பேரு? ஸோ ரெண்டு பேரும் இந்த ஊர் தானா?
இல்ல.
எந்த ஊர்?
சென்னை.
சென்னை. உங்களுக்கு?
தென்காசி.
தென்காசி. சென்னை தென்காசி ரெண்டு நார்த்து சவுத்து. ஓகே ஓகே. அதாவது உங்களுக்கு ஒரு game show. இந்த கேம் ஷோவில் 10 செகண்ட் உங்களுக்கு டைம் தருவோம்.
ம்.
இந்த 10 செகண்ட்ல நீங்க கரெக்டாக பதில் சொல்லிட்டீங்க அப்படின்னா இந்த 100 ரூபா பாத்துங்க, 100 ரூபா வந்து உங்களுக்கு.
ஓகே. ஓகே.
ஒருவேளை நீங்க சொல்லலை அப்படின்னா இந்த 100 ரூபா எனக்கு.
ஓகே.
சரியா? கார்த்தி தெரியுமா?
ஆ, தெரியும்.
கார்த்தி கார்த்தி உங்களுக்கு தெரியுங்களா?
ம்.
ஸோ எப்படிப்பட்ட ஆக்டர்? ஆ ஓகே. சந்தானம்?
தெரியும்.
ஸோ இப்போ காமெடியை தாண்டி ஹீரோவும் நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கார்த்தியும் சந்தானமும் சொல்ல முடிக்கல. உங்க ஃபோனில் டைமர் ஆன் பண்ணிக்கோங்க.
ம்.
நானே ஆன் பண்ணிக்கவா?
ஆ, பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிக்கோங்க.
வெறும் 10 செகண்ட் சரியா? கார்த்தியும் சந்தானமும் காம்போவா நடிச்ச ஒரு 4 படம். உங்க டைம் ஸ்டார்ட் now.
Azhaguraja,
3 4 5
ஃபேமிலி படம் தெரியும். நாலு சிஸ்டர்ஸ் ஒரு
சந்தோஷ் சுப்ரமணியம்.
6.
அது கார்த்தி தராது. Sorry sorry.
இல்லடி, நாலு சிஸ்டர்ஸ் ஒரு.
இங்க பாத்தீங்களா? 14 செகண்ட் மேல தாண்டி போயிடுச்சு.
Okay done.
So நீங்க இதுல இந்த கேமை தோத்துறீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது கால் பண்ணுங்க. இதே கொஸ்டினை அவங்கள்ட்ட சொல்லிருங்க. முதல்ல கொஸ்டினை சொல்லாதீங்க, கொஸ்டினை சொல்லாதீங்க.
இல்ல, நிமிஷம்.
ஸ்பீக்கர் ஸ்பீக்கர் ஸ்பீக்கர்
எனக்கு நீங்க வந்து ஒரு ஆன்சர் சொல்லி தரணும். ஓகே, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
ஸ்பீக்கர்ல போடுங்க. மைக்கு.
கார்த்தியும் சந்தானமும் சேர்ந்து நடிச்ச ஒரு 4 படம் சொல்லுங்க.
10 செகண்ட்.
ஆலினால் அழகுராஜா, ஆ சிறுத்தை,
1 7 8 9
சீக்கிரம் சீக்கிரம். Okay done done done.
10.
நான் கூப்பிடுறேன். Okay done.
எப்படி வந்து
இப்ப 100 ரூபாய் தர மாட்டீங்களா?
ஓகே.
அவன் முடிஞ்சிருச்சு.
நீங்க 4 நிமிஷத்துல சொல்.
ரெண்டு சொன்னதுக்கு 50 ரூபாயாவது தரணும்.
நாங்க அப்படி டீலிங் பேசலையே.
சரி, okay done.
Okay, thank you.
Okay, thank you.
Video மட்டும் எப்படி வந்து பார்க்கலாமா?
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.